வணக்கம். Dina Kuyil செய்திகள். புனித அன்னாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இளம் மனங்கள் மலர்வதற்கும் தனிப்பட்ட சிந்தனைக்கும் குழந்தையின் ஆளுமையின் முழுமையான வளர்ச்சிக்கும் ஒரு தளத்தை வழங்குவதற்கும் ஒரு சூழலை உருவாக்குவதை எப்போதும் கடமையாக கொண்டு செயலாற்றி ராமேஸ்வரம் தீவு பகுதி மக்களின் மனம் கவர்ந்த பாம்பன் அக்காள் மட புனித அன்னாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 32ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பெரியகுளம் புனித அன்னாள் பிஎட் கல்லூரியின் முதல்வர் அருட்சகோதரி பியூலா பிராகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தனது இடைநில்லா பிரார்த்தனையால் பள்ளியின் இறையருள் பிரகாசிக்க வைத்திருக்கும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி பிரகாசி அனைவரையும் வரவேற்று ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமா
விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பாம்பன் திருச்சபை பாதிரியார் அருட்தந்தை எம் ரமேஷ் ராஜா, மண்டபம் ஒன்றிய தலைவர் ஜீவானந்தம், பாம்பன் பஞ்சாயத்து தலைவர் அகிலா பேட்ரிக், முன்னாள் தலைவர் பேட்ரிக், பள்ளி PTA தலைவர் ஏ ஆனந்தன் பைவா, செயலாளர்
எஸ்தர் என்னும் யூத பெண் தம் மக்கள்
The king wants a new queen.
Dinakuyil நாளிதழ் ஆசிரியர் SP Loganathan, தொழிலதிபர் Saint Anne's முன்னாள் மாணவர், Rameswaram rotary club தலைவர் Roger உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
All the beautiful young women are be brought to the palace. The beautiful women who pleases the king will become the new queen.
அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியரின் கவின்மிகு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். செயின்ட் ஆனஸ் தனது 32 ஆண்டுகால பயணத்தை மனிதம் மற்றும் கல்விசார் சிறப்பை நோக்கி பயணத்தை நிறைவு செய்துள்ள நிலையில் கல்வி, விளையாட்டு ஆகிய துறைகளில் புதிய அளவுகோல்களை அமைப்பதில் பள்ளியின் முன்னேற்றத்தை கோடிட்டு காட்டும் மைக்கற்களாக
All the girls are gathered into the palace.
She must be punished.
அமைந்த இந்த விழா பள்ளியின் 2023 to 2024 கல்வியாண்டின் சாதனைகளுக்கு சான்றாக அமைந்துள்ளது.
Yes, and Your Majesty, Queen Vashti disobedience will be set a bad precedent for the other women in the kingdom. Queen Vashti be banished for her disobedience and then choose another queen better than Vashti. Go forth and do the same.
He commands you to come to his throne room, wearing your royal crown.
What? I put on my royal crown and have all the king's officials. People of Susa stare at me. Tell the king that I will not come.
My lord, the queen says she will.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 11 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மீண்டும் இந்த குழந்தைங்களையும் பேரண்ட்ஸையும் டீச்சர்ஸையும் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பாக நான் பார்த்தது இந்த குழந்தைங்கக்கிட்ட they have all potentials, நிறைய திறமைகள் இருக்குது. அதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். எங்கே போனாலும் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. அதை தான் நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற திறமைகளெல்லாம் நல்லா என்ன எடுத்து உலகத்தில் சிறந்த மனுஷங்களா, நல்ல அஃபீஷியல்ஸாக, ஃபஸ்ட்டு சிட்டிசனாக வரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு நிறையா இருக்குது. அதுக்கு உங்கள் பெற்றோர் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க, ஆசிரியர்கள் இந்த பள்ளியும் உதவி செய்யுது என்று கூறி நீங்கள் நல்ல ஒரு சிறந்த மனுஷங்களாக உருவாகணும், நல்ல அஃபீஷியல்ஸாக வரணும்னு வாழ்த்துறேன். God bless you all.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு வெற்றி கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி என்று திருவிவிலியம் கூறுகின்றது. இன்று எங்களுக்கு வெற்றியின் நாள், மகிழ்ச்சியின் நாள். ஏனென்றால் புனித அன்னாள் பள்ளி, சென்ட் ஆன்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி தனது 32வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றது. இது எங்களுடைய சாதனை அல்ல, ஒட்டுமொத்த சாதனை. பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உடன் உழைப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து கடந்த 32 ஆண்டுகளாக இதற்கு முன்பிருந்த முதல்வர்கள் மற்றும் சகோதரிகள், ஆசிரியர்கள் அவர்களின் கடின உழைப்பால் விளைந்ததுதான் இன்று 32வது வயதில் நிற்கின்ற அன்பு குழந்தை சென்ட் ஆன்ஸ் மெட்ரிக் பள்ளி. எங்கள் மாணவர்களின் சாதனைகளையும் எங்களது வெற்றிகளையும் தோல்விகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆனால் எல்லா இந்த கடந்த கால வாழ்வில் இறைவனின் அருட்கரம் எங்களோடு இருந்ததை மறக்கவே முடியாது. அவருடைய துணையிருப்பு எங்களுக்கு இருந்ததால் இன்றும் வெற்றியோடு நடைபோடுகின்றோம். இந்த நாளிலே எங்கள் மாணவ செல்வங்களில் புதைந்து கிடக்கின்ற ஆற்றல்களை வெளிக்கொணர்ந்து அவர்களை மனித மாண்புள்ளவர்களாக ஆக்குவதை பெற்றோர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆண்டு விழா கொண்டாடப்படுகின்றது. எங்கள் மாணவர்கள், தீவில் உள்ள மாணவர்கள் எத்தனையோ பலர் மருத்துவர்களாக, என்ஜினியர்களாக, பொறியாளர்களாக, மாலுமிகளாக இருக்கின்றார்கள், தொழிலதிபர்களாக. அதை வெளிக்காட்டவும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்விலும் எங்களது முன்னாள் மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்து அவர்கள் வழியாக அவர்கள் அடைந்த அந்த பயனை, எங்கள் பள்ளியில் அடைந்த பயனை மற்ற மாணவர்களுக்கு வெளிப்படுத்தவும் நாங்கள் இதை மேடையை பயன்படுத்துகின்றோம். எங்கள் மாணவர்கள் தங்கள் ஆற்றலை வெளிக்கொணர்ந்து படிப்பிலும் மற்ற அவர்களுடைய கலைகளிலும் முன்னோடியாக திகழ்வதை இந்த மேடையில் பெற்றோர்கள் கண்டுகளிப்பதற்காக இந்த ஆண்டு விழா கொண்டாடப்படுகின்றது. இது அவர்களுடைய திறமை, அவர்களுடைய பள்ளி. எங்கள் மாணவர்களை செதுக்கி சிற்பமாக்குவது மட்டுமே எங்களுடைய கடமை. அதை சிறப்பாக செய்கின்றோம் என்று ஆண்டவரில் நம்புகின்றோம். அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக.